ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி 15ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த ஒரு கிரக மாற்றங்களின் மூலமாக இந்த கன்னிராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா? கன்னிராசி நேயர்கள் கடந்த சில காலகட்டங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆரோக்கிய குறைபாடுகளையும் அதேபோல் பண பிரச்சனைகளையும் வந்து பார்த்திங்கன்னா சந்தித்த நிலைகளானது இப்பொழுது மாறக்கூடுமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா புதுவிதமான பிரச்சனைகளானது காத்திருக்கிறதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை கன்னிராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். காலகட்டத்தில் உங்களுக்கு கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் புதன் விரையாதிபதி சூரியனோடு வந்து பார்த்திங்கன்னா கூடியிருக்கின்றார். எனவே விரயங்கள் கூடுதலாகவே உங்களுக்கு இருக்கும். வீடு மாற்றம், இடமாற்றங்கள் எதிர்பாராத விதத்தில் வந்து சேரலாங்க. கடன் சுமைகள் கொஞ்சம் அதிகரிக்கும். கடமையை சரிவர செய்ய முடியாமல் கவலையும் படுவீர்கள். உற்றார் உறவினர்களினுடைய பகைகளானது உருவாகாமல் பார்த்து கொள்வது நல்லது. பங்குதாரர்கள் உங்களை விட்டு விலக நேரிடும். எதிர்மறை சிந்தனைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிங்க. எதையுமே திட்டமிட்டு செய்ய இயலாது. குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறார் என்றாலுமே ஜென்மத்தில் கேது இருப்பதனால எதையுமே போராடியே முடிக்கக்கூடிய சூழ்நிலையானது உருவாகும். அதேபோல் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே கும்பராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கையானது ஏற்படுகிறது. உங்கள் ராசிக்கு விரையாதிபதி சூரியன் மற்றும் சனி இந்த இரண்டுமே இணையக்கூடிய நேரம் ரேக நிவர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம் செய்வது நல்லது. ஆரோக்கிய தொல்லைகளானது கொஞ்சம் அதிகரிக்குங்க. ஒரு சிலருக்கு ரண சிகிச்சை செய்ய வேண்டும் என்ற நிலைகளானது உருவாகலாம். தொழில் போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. எதை செய்தாலுமே யோசித்து செய்வதே நல்லது. ஏனென்றால் பிறருக்கு நன்மைகள் செய்தாலுமே கூட அது தீமையாக தெரியும். பங்குச்சந்தையில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். ஏற்றங்களும் இறக்கங்களும் தொடர்புடையதாய் வரக்கூடிய நேரங்கள் இது. மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாசி 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். உங்களுடைய ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். எனவே சகோதர சச்சரவுகளானது அகலும். உங்களை சார்ந்து இருப்பவர்களால் ஏற்பட்ட வாக்குவாதங்கள் நல்ல முடிவிற்கு வரும். சென்ற காலகட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகளும் வருங்க.
விலைக்கு வாங்கி போட்ட இடமானது இப்பொழுது நல்ல விலைக்கு விற்பனையாகி அதிக லாபத்தை கொடுக்குங்க. பெற்றோர் வழி பிரச்சனைகள் சுமூகமாகவே வந்து முடியும். முன்னோர்களுடைய சொத்துக்களில் முறையான பங்கீடுகள் கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். இப்பொழுது மகிழ்ச்சியும் அடையக்கூடிய விதத்தில் பஞ்சாயத்துகள் சாதகமாகவே உங்களுக்கு முடியும். பழைய வாகனங்களினுடைய செலவுகள் வைக்கின்றதே என்று வந்து பார்த்தீங்கன்னா கருதி புதிய வாகனங்கள் வாங்குவதில் ஆர்வத்தையும் காட்டுவீர். ராசி 14ஆம் தேதி மீன ராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெறுகின்றார். உங்களுடைய ராசிநாதன் புதன் நீச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் நல்ல சம்பவங்களானது வந்து பார்த்திங்கன்னா பலவுமே நடைபெறும். கேந்திராதிபதி தோஷங்கள் பெற்ற கிரகங்களினுடைய யோகங்கள் செய்ய வேண்டுமானால் நீச்சம் பெற வேண்டும் அல்லது வலிமை இழக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இப்பொழுது எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் வரப்போகிறது. இருப்பினுமே ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனங்களானது உங்களுக்கு தேவை. மருத்துவ செலவுகளானது உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு அதிகார அந்தஸ்தானது இப்பொழுது கிடைக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையானது உயரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறுங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறையானது கூடும். கலைஞர்களுக்கு போட்டிகளில் வெற்றியானது கிடைக்குங்க. பெண்களுக்கு பிரச்சனைகள் நீங்க பிரபலஸ்தாரர்கள் பின்னணியாகவே வந்து இருப்பார்கள். பொருளாதாரத்தில் நிறைவானது ஏற்படும். இந்த காலகட்டத்தில் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி காரியங்களை வெற்றிகரமாகவே வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிப்பீர்கள். செயல்திறன்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனால் பயணங்களின் போது உடல் ஆரோக்கியத்திலும் கவனங்களானது தேவை. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். பிரச்சனைகளை பேசியே தீர்த்து விடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெறுவார்கள். எதிலுமே திட்டமிட்டு செயலாற்றுவதனால மேலதிகாரிகளினுடைய பாராட்டானது இப்பொழுது கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது அமைதியை கொடுக்கும். கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகளால் குடும்ப விஷயங்களானது சாதகமாக நடக்குங்க. பிள்ளைகளால் வந்து பார்த்திங்கன்னா பெருமையும் சேரும். பெண்களுக்கு அடுத்தவர் பேசுவதை காதில் வாங்காமல் தவிர்ப்பது நல்லது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகளானது உங்களுக்கு குறையும். மனதில் எதிர்காலங்கள் பற்றிய சிந்தனைகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற நண்பர்களினுடைய உதவியானது கிடைக்குங்க. வீண் செலவை குறைப்பதும் நல்லது. கலைத்துறையினருக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளானது சாதகமான பலனையே கொடுக்குங்க. கடன் பிரச்சனையானது உங்களுக்கு தீரும். எதிர்ப்புகளும் அகலும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான போட்டிகளும் நீங்குங்க. அரசியல் துறையினருக்கு விடாப்பிடியாக வந்து செயல்பட்டு சில வேலைகளை நீங்கள் முடிப்பீர்கள். நண்பர்களுடன் மனஸ்தாபங்களானது வரும். யாருக்குமே சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வேலையாட்களால் பிரச்சனைகளானது வரக்கூடும். மறைமுக எதிர்ப்புகளானது வந்து நீங்கும். இந்த காலகட்டத்தில் குடும்பத்திலும் மகிழ்ச்சிகள் தரக்கூடிய நிகழ்ச்சிகளானது நடைபெற்று மேலுமே மன நிம்மதியானது ஏற்படுங்க.
தொலைதூர பயணங்களானது மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான பலன்களும் உண்டாகும். அதேபோல் துணிச்சலாகவே வந்து பார்த்திங்கன்னா எதையும் செய்து முடித்து காரிய வெற்றியும் நீங்கள் அடைவீர்கள். மற்றவர்களுடன் இருந்த பகையானது நீங்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்களானது வந்து பார்த்திங்கன்னா தீருங்க. பணவரவானது உங்களுக்கு கூடும். அரசாங்கம் மூலமாகவே லாபங்களானது உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன்களும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வானது நீங்கி விறுவிறுப்பு அடையுங்க. வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகளானது உங்களுக்கு வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகளானது தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி தொடர்பான கஷ்டங்களும் குறையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலுமே நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் மிக சாதுரியமாகவே வந்து பார்த்திங்கன்னா கையாளுவீர்கள். உங்களது யோசனைகளை மற்றவர்கள் கேட்டும் அனுசரித்தும் வந்து பார்த்திங்கன்னா செல்வார்கள். உங்களை உதாசனப்படுத்தியவர்கள் மீண்டும் திரும்பி வருவார்கள். எதையுமே ஆலோசனை செய்து முடிவெடுங்கள். தெய்வ நம்பிக்கைகளிலும் சடங்குகளிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாட்டங்களானது அதிகரிக்குங்க. உங்களுடைய செயல்பாட்டினால் உங்களுடைய குடும்பத்திற்கு நன்மைகளானது உருவாகும். மங்களக்காரகன் செவ்வாய் ராசியில் இருப்பது உங்களுக்கு நிலம், வீடு, மனை ஆகியவற்றில் இருந்த சிக்கல்கள் விலகி நன்மையானது ஏற்படும். குடியிருக்கக்கூடிய வீட்டினை மாற்றவும் சிலருக்கு வாய்ப்புகளானது உண்டுங்க. வேலை இழந்தவர்கள் மீண்டும் பணியில் சேர பொன்னான காலங்கள் இது. தொழில்துறையாளர்களுக்கு இந்த காலகட்டங்கள் முழுக்கவே பணியானது வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். வேலையாட்கள் அமைதியாக வந்து போவார்கள். கலைத்துறையினருக்கு நற்பெயரும் கீர்த்தியும் வந்து சேரும். அரசியல் துறையினருக்கு பொருளாதார வசதிகள் பெருகக்கூடிய வாய்ப்பானது இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய பாக்கியங்களானது ஏற்படும். மாணவ மணிகளுக்கு கேளிக்கைகளில் ஈடுபட மன அலைபாயலாம். அதேபோல் எச்சரிக்கையும் உங்களுக்கு அவசியங்க. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு ஏற்பட்டாலுமே எப்படியாவது செய்து முடித்து விடுவீர்கள். சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு இருக்குங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் ஏதாவது ஒரு வகையில் வாக்குவாதங்களானது உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனஸ்தாபங்களும் உண்டாகும். சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமைகளானது ஏற்படலாம். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். அடுத்தவர்களிடம் பேசும்போது யாரை பற்றியுமே விமர்சிக்காமல் இருப்பது நல்லது. பணவரவில் உங்களுக்கு தாமதங்களானது இருக்கும். கல்வியில் பின்தங்கிய நிலைகளானது மாற கூடுதல் கவனத்துடன் அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது அவசியங்க. காரிய தடை தாமதங்கள், வீண் அலைச்சல்களானது உங்களுக்கு ஏற்படும். எதிலுமே கவனங்களானது தேவை. மேலுமே ராசிநாதனும் தொழிற்ஸ்தானாதிபதியுமான புதன் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நட்பாக சஞ்சாரம் செய்கின்றார். தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருந்த தொய்வு நிலைகளானது மாறி முன்னேற்றங்களானது உண்டாகும். லாபங்களும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. திறமையான பணியாளர்களும் உங்களுக்கு அமைவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாகவே வந்து செயல்பட்டு சாதகமான பலன்களையும் காண்பார்கள். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே வந்து இருப்பார்கள்.
குடும்பாதிபதி சுக்கிரனுடைய உச்ச பலத்தினால குடும்பத்தில் இதமான ஒரு சூழ்நிலைகளானது நிலவும். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்துக்களானது இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். குழந்தைகளினுடைய செயல்பாடுகள் மன திருப்தியை கொடுக்குங்க. வேடிக்கை வினோதங்களை கண்டு களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளானது ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றியே நடைபெறும். பெண்களுக்கு தொலைதூர தகவலானது மன மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். பயணங்களால் சாதகமான பலன்களும் கிடைக்குங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். கலைத்துறையினருக்கு கண் நோயானது ஏற்படலாம். வேலை தவறி உணவு உண்ணும்படியாக வந்து இருக்கலாங்க. தொழிலில் திடீர் போட்டிகளும் வந்து ஏற்படும். வீண் வாக்குவாதங்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்ப்பது நல்லது. கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். அரசியல் துறையினருக்கு அதிகம் பணியாற்றுவதனால உடலானது சோர்வடைய நேரலாங்க. மேலிடத்திடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏதாவது வேண்டாத பிரச்சனைகளானது உங்களுக்கு தலை தூக்கலாம். யாரிடமுமே வீண் சண்டையை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களானது சாதகமாகவே வந்து முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.